Pudukkottai மாவட்டம் ஆலங்குடி அருகே கதண்டு கடித்து பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட எட்டு பேர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆலங்குடி அருகே உள்ள வடகாடு கிராமத்தில் உள்ள வடக்குப்பட்டி பகுதியில் அதே பகுதியை சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு சென்றுள்ளனர். அப்போது அந்த பகுதியில் திடீரென வந்த விஷ தன்மையுடைய கதண்டு மாணவ மாணவிகளை கடிக்க தொடங்கியது. இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் மாணவ மாணவிகளை காப்பாற்ற முயற்சித்த போது அவர்களையும் கதண்டு கடித்துள்ளது. இதில் காயமடைந்த மாணவ மாணவிகள் வந்தனா, சமீதா, துர்கா, ஜெகதீஸ்வரன், ஹரிஹரன் மற்றும் பொதுமக்கள் என எட்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கதண்டு கூடு கட்டி இருக்கும் இடத்தை கண்டறிந்து உடனடியாக கதண்டுகளை விரட்டி அடிக்க ஊராட்சி நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.